விஜய்க்கு எதிராக, புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக, தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சிக்கு எதிராக மூன்று நீதிபதிகள் மூன்று விதமான கருத்துக்களையும் உத்தரவுகளையும் வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது குறித்து இந்த வீடியோல நம்ம பேச போறோம். இது போக நாம் தமிழர் கட்சியை திமுகவினுடைய பெய்டு ரோல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும், அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை திமுகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அப்படின்னும் வந்து இந்த தவெகவினுடைய தற்குறி கும்பல் கடந்த ஒரு 2-3 நாட்களாக சோசியல் மீடியாஸ்ல பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது 41 உயிர் போயிருக்குது, இப்ப 43 ஏறக்குறைய இவ்வளவு உயிர் போயிருக்குது. எந்த ஒரு கூச்ச நாச்சமோ ஒரு பொறுப்புணர்வோ இல்லாம சரட்டு மேனிக்கு கொண்டாடிக்கிட்டும் எழுதி தள்ளிக்கிட்டும் இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை, தரமான ஒரு பதிலடியை இந்த வீடியோ நம்ம கொடுக்க போறோம். முதலாவதாக இந்த வழக்கினுடைய விசாரணை இருக்குதுல்ல, கரூரினுடைய இந்த கூட்ட நெரிசல்ல 41 பேர் உயிரிழந்தாங்களே, இந்த வழக்கை வந்து இதனோட வழக்கினுடைய விசாரணையை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி தவெகவுடைய தலைவர் விஜய் சார்பில் இந்த மனுவை வந்து மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்துல போட்டிருந்தாங்க. அந்த மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கிறது நீதிமன்றம். அப்ப தவெகவினுடைய முதல் அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து முதல் தோல்வியை விஜய் கண்டிருக்கிறார். அறம் வெல்லும், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், என்னென்ன வசனத்தை இல்லாம பேசினானுங்கல்ல, புரட்சி வெடிக்கும், உண்மை வெளியே வரும் எல்லாம் சொன்னாங்கல்ல. ஆனா அன்னைக்கு சிபிஐ அதுக்கு கோரப்பட்ட அந்த வழக்கை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு வந்து ரத்து பண்ணியிருக்குது. முதல் அடியை விஜய் நீதிமன்றத்துல வாங்கி இருக்கிறாரு. அது போக நீதிமன்றம் விஜயை பார்த்து கேட்டிருக்குது, பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த மனுவை போட்டாங்கன்னா நாங்க அவங்க மனுவை வந்து பரிசீலிப்போம், அவங்கள வந்து நாங்க வந்து காப்பாற்றுவோம், நீ யாரு, who are யூன்ற கேள்வியை நீதிபதி கேட்டிருக்கிறார். அது போக don't treat this court as a political arena, ஒரு அரசியல் அரங்காக இந்த நீதிமன்றத்தை நீ வந்து மாத்தாத அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷன், காவல்துறை நடத்தக்கூடிய இந்த விசாரணை அப்படின்றது வந்து தவறாக போச்சு அப்படின்னா அப்ப நீ கோர்ட்டுக்கு வா, அப்ப வேணா நான் வந்து ஒன்றைய வந்து பரிசீலிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது போக the petitioner is not a aggrieved political person but a leader of a political party. நீ பாதிக்கப்பட்ட நபர் கிடையாது, நீ ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவன், உனக்கு என்ன ரோல் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி at the stage the prayers cannot be granted, இந்த நேரத்துல உன்னுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்க முடியாது அப்படின்னு சிபிஐக்கு மாற்ற சொல்லி விஜய் போட்ட அந்த மனுவை ரத்து பண்ணி இருக்கிறது மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை கிளை. இப்ப இது போக bussy anand bail petition போட்டிருந்தாரு. நம்ம வந்து bussy anand வந்து தலைமறைவாக இருக்கிறாரு. இப்ப நம்மள சொல்றானுங்கல்ல, பாஜகவினுடைய சரி என்ன திமுகவினுடைய பி டீம் அப்படின்னு நான் அடுத்து வாரேன். இந்த bussy anand என்ன பண்றாரு அப்படின்னா, இது வரைக்கும் கைது செய்யாம வச்சிருக்கிறாங்க. இந்த bussy anand என்ன பண்றாரு, இவரும் சிடிஆர் நிர்மல்குமாரும் போயிட்டு ஜாமீன் மனுவை போட்டிருக்கிறாங்க, பெயில் பெட்டிஷன். இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் மேலையும் bussy anand மேலையும் வழக்கு மட்டும் போட்டிருக்கிறாங்க, கைது பண்ணல. தனிப்படையெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க, இன்ன வரைக்கும் கைது பண்ணல. சேலத்திலயும் எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அந்த bussy anand. இப்ப இதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கரூரில் நடந்தது விபத்து, திட்டமிட்ட செயல் அல்ல, தொண்டர்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை, வேண்டுமென்றே காக்க வைத்து தாமதமாக வந்தது போல் சொல்கிறார்கள். முன்ஜாமீன் மனு விசாரணையில் bussy anand தரப்பு வாதம். என்ன சொல்றாரு, கரூரில் நடந்தது விபத்து, திட்டமிட்ட செயல் அல்ல, சொல்ல வேண்டியது என்னடா, இந்த காக்கா கதை, குருவி கதை, இந்த பீர்பால் கதை, முல்லா கதையெல்லாம் சொன்னீங்கல்ல, 1000 பேர் வந்தானுங்க, கத்தியோட இறங்குனானுங்க, கத்தியை வச்சு கிழிச்சானுங்க, சாக்கடைக்குள்ள பிடிச்சி தள்ளி விட்டானுங்க, கழுத்தை நெருக்கி இருக்குனானுங்க, என்னெல்லாமோ சொன்னீங்கல்ல இந்த காக்கா கதை குருவி கதைலாம் நீதிமன்றத்தை சொல்ல வேண்டியது தானே? இது செந்தில் பாலாஜியினுடைய ஏற்பாடு, எங்களுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை, இதெல்லாம் அங்க போய் சொல்ல வேண்டியதுடா. இப்ப திட்டமிட்டு சதி இல்லைன்றீங்க, விபத்துன்றீங்க, எப்படி கத்தியா குத்துன விபத்தா? அப்ப இந்த காக்கா கதை குருவி கதையெல்லாம் சோசியல் மீடியால உட்காந்து சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அங்க போய் bussy anand கோர்ட்ல போய் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஏன்னா இப்படி சொன்னாதான் ஜாமீன் கிடைக்கும். அப்ப நீ பெயில் பெட்டிஷன் உனக்கு முன்ஜாமீன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக உன் கருத்தை நீ மாத்தி சொல்றியா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், bussy anand கோர்ட்ல இது விபத்து, திட்டமிட்டு செய்யப்பட்டது அல்லன்னு சொல்றாரு. bussy anand சொல்றது உண்மையா, இல்ல சோசியல் மீடியால இந்த தற்கொலை அணில் கும்பல், இந்த கிறுக்கு கும்பல் சொல்ற மாதிரி செந்தில் பாலாஜியினுடைய திட்டமிட்ட சதி, அரசனுடைய திட்டமிட்ட சதி, கத்திய வச்சு குத்துனாங்க, கழுத்து நெரிச்சு இருக்கு, இது வந்து திட்டமிட்ட செயல். அப்ப விபத்துன்னு சொல்ற bussy anand சொல்ற கூற்று சரியா, இல்ல இங்க வந்து திட்டமிட்டு சொல்றீங்கல்ல இது சரியா, எது சரி? அப்ப இவனுங்களுக்குள்ளாகவே ரெட்டை ஸ்டாண்டு எடுக்கக்கூடிய காட்சிகளை பாக்குறோம். அப்படி bussy anand வந்து கோர்ட்ல போய் உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாரு. இது ரெண்டாவதாச்சா. மூணாவது, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் விஜயை வந்து மானங்கெட கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறார் அப்படின்னா, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, தொண்டர்கள் ரசிகர்கள் மக்களை கைவிட்டு பொறுப்பற்ற முறையில் தலைவர் வெளியேறியுள்ளார், இந்த நிகழ்ச்சியின் தலைவர் மொத்தமாக மறந்து விட்டார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்லைன்னு சொல்றாரு. நான் நீதிபதியை வன்மையாக கண்டிக்கிறேன், இல்ல கண்மையாக வண்டிக்கிறேன், எப்படினாலும் வைங்க. ஏன்னா விஜய்க்கு வந்து நீங்க தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றது எப்படி ஏத்துக்க முடியும்? அவரு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், தவெக என்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனர் தலைவர். இது இத்தனை ஆண்டு காலமாக சினிமால நடித்து தமிழ்நாட்டினுடைய டாப் ஸ்டாராக இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நபரை நீங்க எப்படி தலைமை பண்பு இல்லைன்னு சொல்ல முடியும்? நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இவனுக்கு தலைமை பண்பு இல்லை, மனிதநேய பண்பு, அடிப்படை மனித பண்பே இல்லாதவன் இந்த விஜய். மனித பண்பே இல்லாத ஒரு விஜயை இந்த தற்குறிய நீங்க எப்படி தலைமை பண்பு இல்லாதவன் சொல்லலாம்? ஒருவேளை இவனுக்கு தலைமை பண்பு இல்லாம போயிருந்தா கூட மனித பண்பு இருந்திருந்தன்னா இவங்க களத்துல நின்று இருப்பான். இவன் மனித பண்பு இருந்திருந்தன்னா திட்டமிட்டே அந்த கூட்டத்துக்கு தாமதமா வந்திருக்க மாட்டான், உரிய நேரத்துக்கு அந்த கூட்டத்துக்கு போயிருப்பான், ரசிகர்களை வண்டி பின்னாடியே வர வச்சிருக்க மாட்டான், அந்த கூட்டத்துக்குள்ள வந்ததுக்கு பிறகாக செத்தவங்க கூட தெரியாம அந்த கூட்டத்துல பேசியிருக்க மாட்டான். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகாக கூட மனிதநேய பண்பு குறைந்தபட்சம் இருந்திருந்துச்சுன்னா கரூரை விட்டு திருச்சிக்கு வந்து திருச்சியில இருந்து தனி பிளைட்ல சென்னைக்கு வந்திருக்க மாட்டான். அப்படி போகும்போது கூட குறைந்தபட்ச மனிதநேய பண்பு இருந்துச்சுன்னா அங்க பத்திரிகையாளர்கள் சார் 30 பேர் இறந்து போயிட்டாங்களே சார், உங்க கருத்து என்ன சார்னு கேட்கும்போது எனக்கு என்ன வந்த விதியேன்னு அப்படியே பின்னங்கால் பெடலில் அடிக்க ஓடி இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்ததுக்கு பிறகாக கூட குறைந்தபட்ச மனிதநேய பண்பு இருந்துச்சு அப்படின்னா 2 நாள் ரூம் போட்டு பனையூர் வீட்டுல தூங்கி இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் கூட குறைந்த ஒரு மனிதநேய பண்பு இருந்துச்சு அப்படின்னா 9 மணி நேரம் பட்டம் பார்க்க வீட்டுல என்ன செஞ்சிருக்க மாட்டான். அவன் வந்து ஆலோசனை பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வீடியோ பேசி டேக் வரலன்னா உடனே மறுபடியும் வீடியோ எடுத்து அதை வெளியிட்டு இருக்க மாட்டான். சரி, அப்படி கூட வீடியோ வெளியிட்டுட்டான்ல, அப்போ அந்த வீடியோ எடுக்கும் போது கூட குறைந்தபட்ச மனிதநேய பண்பு இருந்துச்சு அப்படின்னா இவன் குறைந்தபட்சம் அதுக்கு பொறுப்பேற்று ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருப்பான். அப்ப இவ்வளவையும் வச்சு பார்க்கும்போது இவனுக்கு தலைமை பண்பு மட்டுமல்ல, மனிதநேய பண்பே இல்லாதவன் தான் இந்த விஜய். இப்படிப்பட்ட மனிதநேய பண்பே இல்லாத ஒருத்தனை நீங்க வெறுமனே தலைமை பண்பு இல்லாதவர் விஜய் அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நீதிபதியை நான் கண்மையா வண்டிக்கிறேன். அப்ப நீதிமன்றத்துல தவெக தொடர்ச்சியாக குட்டு வாங்கிட்டு இருக்குது. இவனுங்களுடைய அலப்பறைகள், இவனுங்க செஞ்சக்கூடிய நீ சோசியல் மீடியால ஆட்களை வச்சுக்கிட்டு பிஆர் ஒர்க் பார்த்துக்கிட்டு காசை கொடுத்து ஆதவ அர்ஜுனாவை எழுத வச்சுக்கிட்டு நீங்க என்னென்ன கூத்து வேணா போடு, ஆனா உண்மையாக அங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற வெட்ட வெளிச்சமாக தெளிவாக வெளியே வரும். இப்ப இந்த கேஸுக்கு வருவோம். இப்போ ஒரு சம்பவம் நடக்குது. 41 பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இறந்து போயிருக்கிறாங்க களத்துல. அது போக 2 பேர் இப்ப ஆட்சியில 42 43 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இப்ப குறைந்தபட்சம் தார்மீக பொறுப்பேற்று இந்த பரதேசி விஜய் என்ன செஞ்சிருக்கணும்? வருத்தத்தை தெரிவிச்சிருக்கணும், மன்னிப்பு கேட்டிருக்கணும், பொறுப்பேற்றிருக்கணும். ஏற்றிருந்தாலும் உண்மையான தலைவன். அப்படி இல்லை, சரியா? இப்ப தமிழ்நாடு அரசு 6 நாட்கள் ஆயிடுச்சு. போன சனிக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கிட்டத்தட்ட 6 நாட்கள் ஆயிடுச்சு. 6 நாட்கள் ஆனதற்கு பிறகாகவும் இந்த விஜய் மீதும் அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா மீதும் வழக்கு பதிவு செய்யாதது ஏன்? இதுதான் கேள்வி. bussy anand மேல வழக்கு போட்டிருக்கீங்க, சிடிஆர் நிர்மல்குமார் மேல வழக்கு போட்டிருக்கீங்க, அந்த மாவட்ட செயலாளர் மேல வழக்கு போட்டிருக்கீங்க. இவங்க மேல எல்லாம் வழக்கு போட தெரிஞ்ச உங்க தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு காவல்துறைக்கு எதற்காக விஜய் மீதும் ஆதவ் அர்ஜுனா மீதும் வழக்கு போட தெரியவில்லை? இல்ல தெரிஞ்ச தப்ப விடுகிறீர்களா? நான் பகிரங்கமா குற்றச்சாட்டுறேன், தெரிஞ்ச தப்ப விடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா மேலையும் தவெக மேலையும் ஏன் போடல? என்ன டீலு? ஆதவ் அர்ஜுனா சோசியல் மீடியால போட்ட பதிவுக்காக ஒரு வழக்கு போடுறாங்க, கலவரத்தை தூண்டக்கூடிய முயற்சி அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாங்க. 41 உயிர் போனதுக்கு இந்த கரூர் வழக்குல ஏன் ஆதவ அர்ஜுனாவை சேர்க்கல? அதுதானே மையக்கண்ணி, அதுதானே அடிப்படை. இப்படி மத்த கட்சிக்காரங்களை விட்டுருவீங்களா நீங்க? அப்ப விஜயை அரசியல் செய்ய விட்டு தப்ப வைக்க பாக்குறீங்க. தமிழ்நாடு அரசு தப்ப வைக்க பார்க்குது. இல்ல நம்மள சொல்றானுங்க, நாம தமிழ்நாடு காவல்துறையை, தமிழ்நாடு அரசு, ஸ்டாலினை, திமுகவை நாம வந்து அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சனா இருக்கிறோம். அண்ணன் சீமான் அவருடைய குரலாக ஒலிக்கிறாரு. டேய், எவ்வளவு எகத்தாலும் உங்களுக்கு. விஜயையும் ஆதவ அர்ஜுனாவையும் கைது செய்யாமல் திமுக தமிழ்நாடு அரசு பாதுகாக்கிறது என்கிற குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி திமுகவுடைய டீமா, திமுக குரலா பேசுறோமா? ஆனா ஒரு பக்கம் இவங்க பக்கம் வழக்கு போடாம இருக்கிறாங்கல்ல, விஜய்க்கு ஆதரவாக, தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக, ஆதவ அர்ஜுனாவிற்கு ஆதரவாக திமுக வழக்கு போடாம இருக்கு திமுக அரசு. இவங்க திமுகக்கு இதா இல்லையா, அனுகூலமா இல்லையா? என்ன டீல் உங்க ரெண்டு பேருக்குள்ள? சரி, நீ ஏன் ஓடி ஒளியிற? bussy anand ஏன் ஓடி ஒளியிற? நிர்மல்குமார் ஏன் ஓடி ஒளியிற? ஆதவ அர்ஜுனா இப்ப பிளைட் எடுத்துட்டு தனி விமானம் எடுத்துட்டு டெல்லிக்கு போயிருக்கிறாரு, யாரை பாக்குறதுக்கா போயிருக்கிறாரு சொல்லுங்க? நீ உண்மையிலேயே தப்பு பண்ணல அப்படின்னா நீ களத்தை விட்டு ஓடி இருக்க மாட்ட, ஓடினதுக்கு அப்புறம் தலைமறைவாகவும் இருக்க மாட்டேன். அப்ப உங்களுக்குள்ள ஏதோ ஒரு டீல் இருக்குது. தனிப்படை அமைச்சாச்சு இல்ல, தனிப்படை அமைச்சு 3 நாள் ஆகுதுங்க. இது bussy anand இருக்கிற இடத்த தேடிட்டு இருக்கு. நான் சொல்றேன் bussy anand சேலத்துல ஒளிஞ்சிருக்காருன்ற, எங்கன்றது தமிழ்நாடு அரசு கண்டுபிடிச்சு. தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? அப்ப bussy anand, சிடி நிர்மல்குமார் உயர்நீதிமன்றத்துல முன்ஜாமீன் கிடைக்கிற வரைக்கும் இவங்க கைது பண்ண மாட்டாங்க.
பிடிக்க மாட்டாங்க. அப்ப உங்களுக்குள்ள என்ன டீலு? ஆதவ் அர்ஜுனா மீதும் விஜய் மீதும் வழக்கு போடாமல் இருப்பதற்காக திமுகவிற்கும் திமுக அரசிற்கும் என்ன செஞ்சது தவெக? அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்தையும் சிடி நிர்மல்குமாரையும் கைது செய்யாமல் தனிப்படை அமைத்தும் இன்னும் வரைக்கும் தேடுதல் வேட்டை அப்படின்னு சும்மா படம் காட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த விடயத்திற்கு இதுக்கும் தவெக திமுகவுக்கு என்னென்ன அனுகூலங்களை செஞ்சு கொடுத்துச்சு? உங்களுக்குள்ள என்ன baker dealing, under ground dealing? நான் கேட்பனா மாட்டேனா? நாம் தமிழர் கட்சியை சொல்றாங்க, டேய் திமுக மேல உண்மையிலேயே இதுல தவறு இருந்துச்சு, திமுக இதுக்கு காரணம், செந்தில் பாலாஜியினுடைய சதி இதுல இருக்குது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒத்தையாக திமுகவை இந்த சம்பவத்துல குழி தோண்டி புதைச்சிருக்கும். நீ இவனுங்க சொல்றானுங்க திமுக பெய்டு ரோல் நாங்க பேசுறோம், திமுக டேய் இந்த கை இருக்குது இப்படி இப்படி கிழிச்சேன்னு வைங்க, நாம் தமிழர் கட்சிக்காரன் கை இதுல கிழிச்சேன்னா வரக்கூடிய ரத்தம் கூட திமுக எதிராக நிற்கும். ஒவ்வொரு சுவாச காற்றும் மூச்சு காற்றும் திமுக எதிராக நிற்கும். தவெக மேல எங்களுக்கு என்ன கோவம்? 41 உயிர், அப்பாவிகள் உயிர் போவதற்கு நீ காரணமா இருந்துட்ட, நீ வந்து அதுக்கு வந்து துணை போயிட்ட அப்படின்றதுதான் எங்களுக்கு தவெக மேல உள்ள கொலை காண்டு. இப்ப 41 உயிருக்கு தவெக மேல இவ்வளவு காண்டு இருக்குது அப்படின்னா 1.5 லட்சம் உயிர் போறதுக்கு துணை போனவன் காரணமாக, ஒரு விதத்துல காரணமாக இருந்தவன் திமுக, திமுகவுடைய ஆட்சி. அப்ப 41 உயிருக்கே தவெக மேல அவ்வளவு காண்டு அப்படின்னா 1.5 லட்சம் உயிர் போறதுக்கு காரணமாக இருந்த திமுக மேல எங்களுக்கு எவ்வளோடா கொலவெறி காண்டு இருக்கும், எவ்வளவு காண்டு இருக்கும்? உங்களை மாதிரி ஓடி ஒளியல. ஒவ்வொரு பிரச்சனை வந்தும் போதும் நாங்க சந்திச்சோம், எதிர்கொண்டோம். திமுக அடக்குமுறைகளை நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்ட அளவுக்கு யாரும் எதிர்கொள்ளல கடந்த 15 ஆண்டுகள்ல. கருணாநிதி ஆட்சியில 1.25 வருஷம், 1.5 வருஷம் அண்ணன் சிறையில இருந்தாரு. இந்த ஆட்சியில துரைமுருகன் அண்ணா ஒரு வருஷம் சிறையில இருந்து இருக்கிறாரு. நாங்க ஒவ்வொரு மேடையில பேசும்போதும் அடிக்க வர்றானுங்க, காவல்துறை அதை கை கட்டி வேடிக்கை பார்க்குது. இவ்வளவு அடக்குமுறைகளை சந்திச்ச பிறகாகவும் கூட ஈரோட்ல எங்க கட்சிக்காரன் மண்டையை உடைச்சான், 17 பேர் மண்டையை. அவ்வளவு அடக்குமுறை, கடுமையான அடக்குமுறை. அப்போ திமுக எதிர்ப்பு அப்படின்றது எங்க ரத்தத்துல ஊறுறது. நீங்க நேத்து முளைச்ச மலையில வந்த அந்த காளானுங்க இவனுங்க திமுக எதிர்ப்பு பேசுறானுங்களாம், வேடிக்கையா இல்லையா? டேய், திராவிடத்தையும் ஈவே ராமசாமியும் குழி தோண்டி புதைக்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய செயல் திட்டத்துல ஒண்ணு. நீ திராவிடத்தை ஒரு கண்ணுங்கிற, ஈவே ராமசாமியை கொள்கை தலைவங்கிற, அதாவது ரெண்டையும் இந்த ஈவே ராமசாமியையும் திராவிடத்தையும் குழி தோண்டி புதைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி திமுகவினுடைய டீமா, திமுகவினுடைய ஊதுகுழல நாங்க பேசுறோமா? இது ரெண்டையும் தூக்கி பிடிக்கக்கூடிய தவெக என்ன செய்யலாம், திமுக எதிர்ப்பா இருக்குதான். என்னடா டே இட்லின்னு சொன்னா சட்னி நம்புமாடா இத? இந்த கரூர் சம்பவம் நடந்ததற்கு பிறகாக தவெக பிஜேபி கிட்ட அனுகூலத்தை தேடிச்சா இல்லையா? நீ ஃபேவர் எதிர்பார்த்தியா இல்லையா? எதுக்கு ஆதவ் அர்ஜுனா யாரை சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறாரு? ஓப்பனா டிக்ளேர் பண்ணு. குருமூர்த்தி விஜய் கிட்ட பேசினாரா இல்லையா? அமித்ஷா விஜய் லைன்ல வந்தாரா இல்லையா? பேசுனீங்கல்ல. பிஜேபி அதற்காக தான் இன்றைக்கு உங்களுக்கு களத்துல நின்று துணைக்கு நிக்குது.
எந்த ஒரு சம்பவத்திற்கும் ஒரு தனிக்குழுவை அமைச்சு அதுக்கு பேட்டி கொடுத்து அதுக்கு அறிக்கை கொடுத்து இன்னைக்கு வந்து பிஜேபி சார்பில் தமிழ்நாடு அரசுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசு முழு பொறுப்பையும் ஏற்கணும் அப்படின்னு. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரா பிஜேபி பண்ணுது, பிஜேபிக்கும் உங்களுக்கு என்னடா லிங்க்? கொள்கை எதிரி நீங்க இன்னைக்கு உன் கொள்கையோட ஒட்டிட்டு வந்து நிமிட்டா என்னடா உரசுதுன்னு கேட்பாங்க. அப்ப உரசுது இப்போ தவெகவும் பாஜகவும் உங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஃபேவரு? இந்த சம்பவத்துல அண்ணன் சீமான் அரசியல் செய்யணும், நாம் தமிழர் கட்சி அரசியல் செய்யணும்னு நினைத்திருந்தால் தவெகவை குழி தோண்டி புதைச்சிருக்கலாம். அண்ணன் சீமான் நினைச்சிருந்தாங்கன்னா அறுத்து தொங்க விட்டுருப்பாரு, கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு. ஆனா இந்த விஷயத்துல எல்லாரும் சொன்னாங்க, நிறைய பத்திரிகையாளர்கள், பொதுவாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் சொன்னாங்க, இந்த விஷயத்துல ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் தலைமை இதுல அரசியல் செய்யல அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படின்னு. நாங்க உண்மையை கேட்கிறோம். இதுல அரசியல் செய்யணும்னு நினைச்சிருந்தோம்னா அது வேற மாதிரி கையாண்டிருக்கலாம். களத்தை விட்டு ஓடி போன ஓடுகாலிகள் இவனுங்க ஓடி போய் போட்டு களத்துல நின்று மக்களுக்காக பணி செஞ்சு மக்களுக்காக அங்க நின்று வேலை செஞ்சு நாம் தமிழர் கட்சி என்ன செய்யறாங்கன்னு திமுக அனுகூலமா இருக்குன்றானுங்க. அதே மாதிரி நீதிமன்றம் இன்னொரு உத்தரவையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. மறு உத்தரவு வரும் வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலைகள்லையோ அதே மாதிரி மாநில நெடுஞ்சாலைகள் இதை ஒட்டிய பகுதிகளிலேயோ எஸ்ஓபி அமைக்கிற வரைக்கும், ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் அமைக்கிற வரைக்கும் இது யாருக்கும் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த தவெக தற்குறிகள் பார்த்து இந்த வேலையினால எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இப்போ வந்து பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்குது. இவனுங்களால எல்லாருக்குமே பிரச்சனை. இவனுங்க வந்து தமிழ்நாட்டிற்கும் நல்லது இல்லை, தமிழ் மக்களுக்கும் நல்லது இல்லை, இவன் கட்சிக்காரனுக்கு கூட இவன் நல்லது இல்லை. இது வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுல, 41 பேர் இது பண்ணிருக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணிருக்கிறாங்க. ஒரு இரங்கல் அறிக்கையை கூட விடாம அந்த வண்டிக்கு ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க மாலை போட்டு. அப்படிப்பட்ட மானங்கட்ட கும்பல் தான் இந்த தவெக தற்கொலை கும்பல். அப்ப எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம இந்த விஜய் சார்ந்த நபர்கள்லாம் இன்னைக்கு வந்து கம்பு சுத்திக்கிட்டும் அதை கொண்டாடிக்கிட்டும் மறுபடியும் நாங்க வந்து வருவோம், மீண்டு வருவோம், மீண்டும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இவனுங்க எவ்வளவு பெரிய சேடிஸ்ட் சைக்கோக்கள் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கோங்க.